ஹாய் காய்ஸ், இன்னைக்கு ஜுகிஸ் வீல இட்லி பொடி தான் எப்படி சேர்த்துன்னு பார்க்க போகிறோம். நல்லா வந்து ஸ்பைஸியாக அதே மாதிரி வந்து நல்லா கார்லிக் ஃப்ளேவரோட சூப்பராக எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா வந்து செய்யறது வந்து கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக தான் ஆகும். வறுக்கிற விஷயத்துல தான் நம்ம ரொம்பவே வந்து கவனமாக இருக்கணும். எல்லாமே வந்து மிதமான சூட்டில் வதக்கணும். அது பொறுமையாக தான் வந்து பொன்னிறமாக ஆகும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பேஷண்ட்டாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு டேஸ்டான ஒரு மணக்க மணக்க சூப்பரான ஒரு இட்லி பொடி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது எப்படி முறையாக பண்ணுறதுன்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. அதேமாதிரி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து சேனலுக்கு அந்த வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிடுங்க. ஸோ இதே மாதிரி வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்டுக்கு நீங்கள் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதை எப்படி செய்யறது அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு இட்லி பொடிக்கு நம்ம எல்லாமே வந்து பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் எடுத்துட்டேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து கடலை பருப்பு நான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி அளவு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த கிளாஸை நான் காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிளாஸ் அளவு தான் நான் எல்லாமே இன்னைக்கு எடுத்துக்க போகிறேன். ஸோ நீங்கள் வந்து நீங்கள் இதே மாதிரி சின்ன கிளாஸ் எடுத்து நீங்கள் ஒரு கிளாஸ் அளவு கடலை பருப்பு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா அதை வந்து கலரி விட்டுட்டே இருங்க. இது வந்து மிதமான சூட்டில் வச்சு செய்கிறப்போ அதோட ஃப்ரேக்ரன்ஸும் வந்து நல்லா வந்து ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து நல்லா ஸ்மெல் ஃபீல் ஆகும். அப்போ டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும் இட்லி பொடி. இது கூட பார்த்தீங்கன்னா அதே கிளாஸில் வந்து ஒரு கால் கப் அளவு வந்து துவரம் பருப்பு இருக்குங்களா, சாம்பாருக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். துவரம் பருப்பு நம்ம ஏன் யூஸ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி பொடிக்கு ஒரு நல்ல ஒரு மணத்தை கொடுக்கறது வந்து துவரம் பருப்புன்னு சொல்லலாம். ஸோ அதனால தான் நான் வந்து துவரம் பருப்பை ஒரு கால் கப் மட்டும் எடுத்துக்கிறேன், ரொம்ப போட வேண்டாம். ஸோ அதையும் ரெண்டு இதையும் போட்டு ஒரு பொன்னிறமாக ஆகுற அளவுக்கு நம்ம அதை வறுத்து எடுத்துக்கலாம். அப்பப்போ கலரி விடுங்க. அப்போதான் ஈவனாக எல்லா பக்கமும் வந்து அது கலர் மாறும். இல்லைன்னா ஒரே கலர்ல ஒரு பக்கம் மட்டும் கலர் ரொம்ப டார்க் ஆகிடும், அப்போ தீஞ்ச மாதிரி ஆகிடும், அப்போ நமக்கு கசப்பாயிடும் பொடி. அதனால வந்து எல்லா பக்கமும் வந்து பரவாயில்ல நீங்கள் வந்து கலரி விட்டுட்டே இருங்க. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பாதியமாக நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ஒரு தட்டு எடுத்து வச்சுட்டு அந்த தட்டில் நம்ம வந்து வறுத்து எடுக்கிறது எல்லாத்தையுமே அதில் கொட்டிகிட்டே வரலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் நல்லா வந்து பொன்னிறமாக வதக்கி அது தட்டில் மாற்றிட்டோம். இப்போ அதே கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அளவு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் கருப்பு உளுந்தும் யூஸ் பண்ணலாம், வெள்ளை உளுந்தும் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் இன்றைக்கி வெள்ளை உளுந்து வச்சு தான் செய்கிறேன். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெண்டு கிளாஸ் அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா கடலைப்பருப்பு ஒரு கிளாஸ்னால் அதுக்கே டபுள் இல்லை ட்ரிபிள் கூட வந்து நம்ம கடை உளுத்தம்பருப்பு போடலாம். ஸோ நான் ரெண்டு கிளாஸ் அளவு வந்து போட்டுட்டு மிதமான சூட்டில் வச்சு இதையும் நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து ப்ராசஸ் டைம் வந்து கொஞ்சம் எடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் நிதானமாக இதை வந்து வறுத்துட்டே இருக்கணும். ஒரு கொஞ்ச நேரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கலர் மாறிடுச்சு. ஸோ அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் அதை. இதுங்களா இதெல்லாம் வறுத்து நம்ம வந்து தட்டில் கொட்டி ஆற வைக்கிறப்போ நல்லா அது வந்து கிறிஸ்பாகிடும். நமக்கு அரைக்கிறப்பையும் நல்லா அரைச்சி கொடுக்கும். எந்த ஈரப்பதமும் அதில் இருக்காது. அதனால தான் நம்ம வந்து நல்லா மிதமான சூட்டை வச்சு ஸ்லோ ப்ராசஸாக நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம வந்து ஒரு தட்டில் அதே தட்டில் மாற்றிட்டு அது கூட வந்து இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து வெள்ளை எள்ளு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எடுக்கிற குவான்டிட்டி இட்லி பொடி நிறைய செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. எள்ளு ரொம்ப வேண்டாம். ஸோ வந்து போட்டுட்டு நம்ம வந்து சும்மா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டணும். அப்பயே வந்து அது பாப் ஆக ஆரம்பிக்கும் அந்த ஹீட்டில். ஸோ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் சும்மா அப்படி ரெண்டு பரட்டு பரட்டி நீங்கள் அப்புறம் எடுத்து தட்டில் வந்து போட்டுடலாம். வெள்ளை எள்ளு வந்து ரொம்ப உடம்புக்கு பேக் போனுக்கு எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ரென்த்து. ஸோ நம்ம இந்த இட்லி பொடிலாம் வந்து யூஸ் பண்ணுறது வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லது. உளுத்தம்பருப்பு அதோட பார்த்திங்கன்னா ஹெல்த் எல்லாமே. இப்போ அதையும் அதே தட்டில் மாற்றிட்டு ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை வந்து நல்லா எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு நாள் அளவு வந்து வெயில காய வச்சு எடுத்திருந்தேன். அதனால தான் நமக்கு ஒன்று கொஞ்சம் காஞ்சி கொஞ்சம் காயாமல் இருக்கும். ஸோ இது இன்னும் நல்லா வந்து ட்ரை ஆக்கிறதுக்கு நம்ம வந்து இதில் போட்டு இதையும் வந்து ஒரு கொஞ்சம் கிறிஸ்ப் ஆகுற அளவுக்கு நம்ம அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது நல்லா நம்ம கையை தொட்டு எடுக்கிறப்ப நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்தால் தான் அதில் இருக்க அந்த ஈரப்பதம் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆச்சு அர்த்தம். இதையும் அதே மிதமான சூட்டில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கணும். எதையுமே ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் கை வச்சு இந்த மாதிரி மொறு மொறுன்னு ஆகுதான்னு பண்ணி பார்த்தேன், இன்னும் ஆகலை. அப்போ வந்து இன்னும் ஒரு மணி நேரம் நம்ம வந்து இதை பண்ணணும். கரெக்டாக எந்த ஸ்டேஜில் நான் வந்து இதை எடுத்துடலாம் அப்படின்றது நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன்.
ஒரு டைம் சோம்பேறித்தனம் படாமல் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இது நம்மளுக்கு ரெண்டு மூணு மாதத்துக்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி கை வச்சு உடச்சோடனே தூள் தூளாகுது இல்லைங்களா, இந்த கன்சிஸ்டன்சி தான். இப்போ இந்த எடுத்து தட்டில் மாற்றிடலாம். இப்போ இதே தட்டில் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் ஆட் பண்ணிட்டு ஒரு சின்ன கப் அளவு ஒரு இருபத்துலேருந்து இருபத்தஞ்சுலேருந்து முப்பது பல் பூண்டு இருக்கும். ஸோ அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு ஒரு கோர்ஸாக நம்ம வந்து அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், ஒரு ஒன்றும் பாதியமான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி. ஸோ இப்போ அதை வந்து அந்த ஆயிலில் போட்டுட்டு மிதமான சூட்லேயே வந்து அதை நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ வந்து அது க அது கிறிஸ்பாகவும் ஆகும். இந்த ஈரப்பதெல்லாம் போயிட்டு நமக்கு கிறிஸ்பாகும். இதை நீங்கள் முழுசாக அப்படியே போட்டு கூட நீங்கள் பண்ணுவாங்க சில பேர். இல்லைன்னா சில பேர் தோல் உரிச்சிட்டு இடிச்சிட்டு போடுவாங்க. ஏன் நம்ம இந்த மாதிரி வந்து இது லைட்டாக ஒன்றும் பாதியமாக நம்ம இது பண்ணிட்டு போடுறோம் அப்படின்னா அது அப்போதான் நல்லா வந்து ஈரப்பதம் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். நம்ம இட்லி பொடியில் அரைக்கிறப்போ நம்மளுக்கு கெடாது, இல்லை சீக்கிரம் வீணாயிடும். நம்ம இது நல்லா வந்து அதில் இருக்க மாய்ஸ்சர் எல்லாமே ரிமூவ் ஆகணும். அதுக்கு இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணாதான் நம்ம வந்து தோலோட போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் இட்லி பொடிக்கு. தோல் இல்லாமல் சில பேர் போடுவாங்க, அதை விட தோலோட போட்டு பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா தொடச்சிடுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வாங்கிட்டு வந்த பூண்டை வந்து நல்லா தொடச்சிட்டு அப்புறமா நீங்கள் வந்து இதில் போட்டுட்டு நீங்கள் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். ரொம்ப வந்து கலர் மாறிடக்கூடாது, அப்போ கருகிடும் ஒரு மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து கிறிஸ்பாயிடுச்சு. அது நம்ம கை வைக்கிறப்ப நல்லா மொறு மொறுன்னு ஆகும். அந்த அளவுக்கு அதை நம்ம வந்து பொறுமையாகவே வந்து அதை வறுத்து எடுத்துக்கணும். அது இப்போ அதே வேற அதே தட்டில் மாற்றி எடுத்துக்க வச்சாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிட்டு அது கூட வந்து மூணு பீஸ் அளவு பெருங்காயம் கட்டி சொல்லுவாங்க இல்லையா, கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணுறோம். கட்டி பெருங்காயம் இல்லாதவங்க வந்து பவுட்ரு பெருங்காய பெருங்காயத்தை கூட சும்மா எண்ணெயில் ரெண்டு வரட்டு வரட்டி போட்டுக்கலாம், கொட்டிக்கலாம் அந்த தட்டில். நான் வந்து பெருங்காயம் கட்டி யூஸ் பண்ணுறேன். இது வந்து நம்ம ஆயிலில் வந்து சும்மா ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் வர வறுத்து எடுத்தோட அது டக்குன்னு வந்து புஃப்னு ஆகிடும், நல்லா கிறிஸ்பாயிடும். ஸோ நம்ம எடுத்து தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே எடுத்து அதே பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் மறுபடியும் விட்டுட்டு எல்லாமே நல்லெண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அது கூட வந்து ஒரு இருபது காஞ்ச மிளகா, நான் வந்து ஒரு ஏழு வந்து காஷ்மீர் சில்லியும் மற்ற பதிமூணும் வந்து நார்மல் சில்லி எடுத்திருக்கேன், நீட்ட மிளகா. ஸோ நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க, ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி போட்டால் நமக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான் பார்க்கவும் நல்லா நம்ம கடையில் வாங்குற இட்லி பொடி மாதிரி இருக்கும். அதனால தான் நான் காஷ்மீரி யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதையும் வந்து எண்ணெயில் போட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வந்து இது பண்ணால் ரொம்ப வந்து கலர் மாறிடக்கூடாது. மிளகா கலர் மாறிடுச்சுன்னா ரொம்ப கசப்பு எடுத்துரும், அதனால தான். ஸோ வந்து இது ஒரு லைட்டாக கலர் மாறினக்கப்புறம் இது கூட வந்து இட்லி பொடிக்கு தேவையான கல் உப்பு போட்டு அது ஒரு ரெண்டு செகண்ட் சும்மா ஒரு செகண்ட் நம்ம லைட்டாக இது பண்ணிட்டு அப்புறம் நம்ம வந்து அதே தட்டில் கொட்டிடலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து ஆற வச்சு எடுத்துக்கணும். ஆற வச்சு எடுத்தாதான் அதில் இருக்கிற எல்லாமே வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்கும், நம்ம அரைக்கிறதுக்குமே நல்லா இருக்கும். ஸோ இப்போ வந்து மிளகா தவிர மற்ற எல்லாத்தையும் வந்து மிக்சி ஜாரில் நான் வந்து போட்டு வச்சுட்டேன். இப்போ இது மிளகா வந்து ஃபஸ்ட்டு இதை நல்லா அரைச்சிட்டு அப்புறமா மிளகா ஆட் பண்ணிக்கலாம். அதனால இது தனியாக இருக்கட்டும். இப்போ இதை மூடி போட்டு கோர்ஸாக அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப பவுடராக ஃபைன் பவுடராக இல்லாமல் ஒன்றும் பாதியமான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி தான் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற சில்லி எல்லாத்தையுமே வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதையும் வந்து நம்ம அது கூட சேர்த்து ஒரு கோர்ஸாக அரைச்சிக்கலாம். சில பேருக்கு வந்து ரொம்ப பொடியாக இருந்தால் பிடிக்கும், ரொம்ப சாஃப்டாக இருந்தால் ஃபைன் பவுடராக இருந்தால் பிடிக்கும். நீங்கள் அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா வந்து கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. பட் நான் என்ன சஜஷன் பண்ணுவேன்னா, கோர்ஸாக இருந்தால் தான் ஒரு இட்லி பொடி சாப்பிட்றப்போ நம்ம தொட்டு சாப்பிட்றப்போ நல்லா இருக்கும். ஸோ நானுமே வந்து கோர்ஸாக தான் இருந்து அடித்து எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து எல்லாமே போட்டு அரைச்சிட்டோம். உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா சால்ட்டு போட்டு ஒரு அடி மட்டும் அடிச்சிருங்க இந்த ஸ்டேஜில். ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு சிம்பிளான ஒரு இட்லி பொடி தான். ஆனால் வேலை கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் ஒன்று செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப நாளைக்கு வரும். இப்போ இந்த வந்து ஒரு பிளெயின் தட்டில் வந்து போட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரம் வந்து ஆற வச்சிருங்க. அப்போ தான் வந்து அதில் இருக்க ஈரப்பதம் எல்லாம் நல்லா ரிமூவ் ஆகிட்டு நம்ம நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு டூ டூ த்ரீ மந்த்ஸ் வரைக்கும் நம்ம வச்சு நல்லா யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுற கண்டெக்டர் கண்டெய்னருமே பார்த்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுங்கள். நல்லா ஹேர் டைட் கண்டெய்னராக யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து சீக்கிரம் கெடுது. காற்று உள்ளே போச்சுனாலே அது சீக்கிரம் வீணாக ஆரம்பிச்சிடும். அதனால நம்ம வந்து நல்லா வந்து மூடி போட்டால் பாத்திரத்தில் வந்து போட்டு வைங்க. ஸோ அவ்வளோதான். இது வந்து நம்ம ஈவனாக வந்து பரப்பி விட்டுட்டு கொஞ்சம் ஆற வச்சு எடுத்துடலாம். ஒரு டப்பாவில் மாற்றிட்டா முடிஞ்சிச்சு. ஸோ இது செய்கிறப்ப வந்து ரொம்பவே கவனிக்க வேண்டியது மிதமான சூட்டில். அதே மாதிரி வந்து பூண்டை வந்து நீங்கள் வறுக்கிறப்ப ரொம்பவே கா கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அது ரொம்ப கருகிடுச்சுன்னா ரொம்ப கசப்பு எடுத்துரும், நல்லாவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி பண்ணுங்க. இது இட்லி தோசைக்கு, அப்போ இட்லி நம்ம ஊற்றுறோம் தோசை ஊற்றுறோம்னா மேலே வந்து பொடி போட்டு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றது கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye.